தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடிக்கக்கூடாது என்று பேசிய மத்திய அமைச்சர் salman khursheed பேச்சிற்கு விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்திற்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டுள்ளது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட india இலங்கைக்கு இடையிலான கச்சத்தீவு ஒப்பந்தத்திற்கு மாறாக வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசியுள்ளதாக பொதுநல மனு தாக்கல் செய்த மீனவர் அமைப்பின் நிர்வாகி பீட்டர் ராஜன் என்ன கூறுகிறார் என்று கேட்கலாம்.
நாடாளுமன்றத்திலே வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், அதாவது மீனவர்களுக்கு எல்லை தாண்டி மீன் பிடிக்கிறதுக்கு உரிமை கிடையாது என்று சொன்னார்கள். எனவே அவர்கள் மாண்புமிகு முதல்வர் அவர்களை கேட்டுக்கொண்டார்கள், நீங்கள் தமிழக மீனவர்களுக்கு அதாவது அறிவுரை வழங்க வேண்டும், அவர்கள் எல்லை தாண்டி மீன் பிடிக்க சென்றால் அவர்களுக்கு ஆபத்து, எனவே எல்லை தாண்டி மீன் பிடிக்க செல்லக்கூடாது என்று அவர்களுக்கு அறிவுரை சொல்ல வேண்டும் என்று கேட்டார்கள். ஆனால் எங்களை பொறுத்தவரையில் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஒப்பந்தம் சரத்து ஆறின் படி மிக தெளிவாக இருக்கிறது, இரண்டு நாட்டு மீனவர்களும் எல்லை தாண்டி மீன் பிடிக்கலாம் என்று இருக்கிறது. எனவே அதன்படிதான் எங்களது மீனவர்கள் மீன் பிடிக்கிறார்கள். எனவே இதிலே எங்களுக்கு தெளிவு.